திருத்தலைச்சங்க நான்மதியம் என்கிற தலைச்சங்காடு இருபத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். தலைச்சங்க நாச்சியார் சமேத நான்மதியப் பெருமாளாகிய வெண்சுடர் பெருமாளே நமக. தக்கன் என்பவருக்கு இருபத்தி ஏழு மகள்கள். அவர்கள் அனைவரும் சந்திரனை திருமணம் செய்து கொண்டனர். அனைவரிடத்தும் சமமாக அன்பு செலுத்துவதாக சந்திரன் உறுதியளித்த நிலையில் ரோகிணியிடத்தில் மட்டும் அதிக அன்பு செலுத்தினார். இதனால் மற்றவர்களுக்கு கோபம் வந்து தந்தையிடம் முறையிட்டனர். சினமடைந்த தக்கன் சந்திரனின் அழகும் ஒளியும் தினம் தினம் குறையும்படி சபித்தார். இதன் காரணமாக முழு சந்திரன் தினம் தினம் தேயத் தொடங்கினார். தேவகுருவின் சாபம், தக்கனின் சாபம், இரண்டு சாபங்களால் தவித்த சந்திரன் இவற்றிலிருந்து மீள்வதற்கு திருமாலிடம் யோசனை கேட்டார். உடனே திருமால் ஸ்ரீரங்கம், திருவழுந்தூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களுக்கு சென்று வழிபடும்படி சந்திரனுக்கு அறிவுறுத்தினார். சந்திரனும் ஸ்ரீரங்கம், திருவழுந்தூர் தலங்களுக்கு சென்றுவிட்டு நிறைவாக இத்தலம் வந்தடைந்தார். தீர்த்தத்தில் நீராடி சுவாமி தரிசனம் செய்ததும் சாபம் நீங்க பெற்றார் சந்திரன். பெருமாளும் சந்திரனுக்கு காட்சி கொடுத்துவிட்டு அவரை தலையில் சூடிக்கொண்டார். எனவே இத்தலப் பெருமாள் நான்மதிய பெருமாள் என்று அழைக்கப் பெற்றார். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி எட்டாம் பத்து திருமொழி ஒன்பது பாசுரம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு. கண் ஆர் கண்ணபுரம் கடிகை கடி கமழும் தன் ஆர் தாமரை சூழ் தலைச்சங்கம் மேல் திசையுள் விண்ணோர் நான்மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணாரக் கண்டுகொண்டு களிக்கின்றது இங்கு என்றுகொலோ. பாசுரத்தின் பொருள்: கண்களுக்கு இனிமையான திருக்கண்ணபுரத்தில் வாழ்பவனே, நறுமணம் கமழும் திருக்கடிகை தலத்திலே வாசம் செய்பவனே, குளிர்ந்த தாமரைப்பூக்கள் சூழ்ந்த தலைச்சங்கமேடு என்னும் திவ்ய தேசத்தில் குடிகொண்டுள்ளவனே, தேவர்களுக்கு ஒத்தவனும் அழகிய சந்திரனைப் போன்றவனுமாகியவனே, பரந்து விரிந்து பிரகாசிக்கும் தீப ஒளியை உடைய சூரியன் போன்றவனே, உன்னை நான் கண்குளிர கண்டு மகிழும் நாள் எப்போது வரும் என்று இறைவனின் தரிசனத்துக்காக ஏங்கும் மனநிலையை அழகாக விவரிக்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த நான்மதிய பெருமாளை நோக்கி இந்த பாசுரத்தை பாடுகிறார். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிகவும் நன்றி.